ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Tamil daily test day five தான் பார்க்க போகிறோம். ஸோ டே ஃபைவ்ல இன்றைக்கி நம்ம ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கவர் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி டே ஒன்லேருந்து டே ஃபோர் வரைக்கும் நம்ம டெய்லி ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். அந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி ப்ளேலிஸ்ட்டில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி டே ஃபைவ்க்கான வீடியோவை வந்து ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் டே ஒன்லேருந்து டே ஃபைவ் வரைக்கும் இருக்கக்கூடிய வீடியோஸை கண்டினியூஸாக பார்த்துக்கலாம். ஸோ டே ஃபோருக்கான வீடியோவில் நல்லாவே ஒரு வரவேற்பு இருந்தது. ஸோ அதனுடைய கண்டினியூவேஷனாக இன்றைக்கி நம்ம டே ஃபைவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ டே ஃபைவ்ல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்டி ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போயிடலாம். பிழை திருத்துதல். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், பிழை திருத்துதல் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ லாஸ்ட்டாக டே ஃபோர் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா லாஸ்ட்டாக சிக்ஸ்டி கொஷின் நம்பர் சிக்ஸ்டி வந்து இதே கொஷின் தான் இருக்கும், ஒரு ஓர் வேறுபாடு. ஸோ அதை நான் நடத்தும் போது உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒருக்கும் ஓருக்கும் என்ன வித்தியாசம், எப்படின்னு நம்ம அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் வந்து அதை சொல்லிவிட்டு இந்த கொஷினை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஆன்சர். ஸோ வாங்க, ஒரு எங்கே பயன்படுத்துவோம் அப்படின்னா உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு பயன்படுத்துவோம். உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்துவோம். ஓர் எங்கே பயன்படுத்துவோம் அப்படின்னா உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்துவோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஒரு வந்து உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணுவோம். ஓர் எங்கே யூஸ் பண்ணுவோம்? உயிர் எழுத்துக்கு முன்னாடி. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஒருக்கு அடுத்ததான் நான் என்ன சொன்னேன், உயிர்மை எழுத்து இருக்கணும்னு சொன்னேன். இங்கே ஃபஸ்ட் லெட்டர் பாருங்கள், ஈ இருக்குது. அப்போது இது வந்து உயிர் எழுத்து, உயிர்மை எழுத்து கிடையாது. ஸோ அப்போ நம்ம இங்கேயே ஆன்சரை எலிமினேட் பண்ணிடலாம், இது வராது, தப்பு. அடுத்தது பாருங்கள், ஓர் இரவும். நான் சொல்லியிருக்கேன் ஓருக்கு அடுத்தது உயிர் எழுத்து வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள் வந்திருக்கா, ஈ அப்படிங்கிறது உயிர் எழுத்து. அப்போது ஓருக்கு பக்கத்தில் உயிர் எழுத்து வந்திருக்கு. அடுத்தது ஒரு பகலும், இதையும் நீங்கள் பார்க்கணும். ஒரு பகலும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் லெட்டர் பாருங்கள், ஒருக்கு அடுத்தது பகலும் அப்படின்னு இருக்குது. அப்போது ப அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து, அதனால் நமக்கு இது கரெக்டு. அப்போது ஓருக்கு முன்னாடி இந்த இடத்துல உயிரெழுத்து இருக்குது, ஒருக்கு முன்னாடி உயிர்மை எழுத்து வரணும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஒருக்கு பக்கத்தில் உயிர்மை எழுத்து வந்திருக்கு, அதனால் இதுதான் நமக்கு ஆன்சராக இருக்கும். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஸோ இதுதான் நமக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க தேவையில்ல. ஸோ இது வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னாலே அடுத்த ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்காம நெக்ஸ்ட்டு கொஷின் போயிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு டைம் சேவிங் டிப்ஸ் மாதிரி தான். ஸோ இதுக்கான ஆன்சர் சிக்ஸ்டி ஒனுக்கு ஆப்ஷன் பி நோட் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட்டு கொஷின் வந்து போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், சிக்ஸ்டி டூ, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. யாண்டு என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
யாண்டு என்ற சொல்லின் பொருள். யாண்டு அப்படின்னா என்னென்னா எங்கு அப்படின்னு அர்த்தம். யாண்டு அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் என்ன? எங்கு. இதுதான் இதனுடைய சரியான பொருள். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. எனது, எது, எவ்வளவு இதெல்லாம் வராது. ஸோ அடுத்தது நம்ம சிக்ஸ்டி த்ரீ போயிடலாம். சிக்ஸ்டி த்ரீ பாருங்கள், ஒரு பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். இதுவும் அதே தான், சிக்ஸ்டி டூ மாதிரியே தான். உரு என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்ட்டு கேட்குறாங்க. உரு அப்படின்னா என்னென்னா அழகு என்பது பொருள். உரு அப்படின்னா அழகு அப்படிங்கிறது பொருள். ஸோ பாருங்கள், இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நமக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் கவின்மிகு கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. அதில் உருகெழு வங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருப்பாங்க. உருகெழு வங்கம். ஸோ பாருங்கள், இங்கே எழுதுகிறேன், உருகெழு வங்கம் அப்படின்னு சொல்லிட்டு படகை வந்து சிறப்பி சிறப்பித்து சொல்லியிருப்பாங்க. அப்போது உருகெழு வங்கம் அப்படின்னா அழகு பொருந்திய தோற்றத்தை உடைய கப்பல் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை பாருங்கள், உரு, இதை தான் வந்து இங்கே கேட்டிருக்காங்க, உரு என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு. ஸோ அப்போ என்னது உரு அப்படின்னா அழகுடைய அழகு பொருந்திய தோற்றத்தை உடைய கப்பல். அப்போது உரு அப்படின்னா இங்கே அழகு, இது இருக்கு பாருங்கள், ஆப்ஷன் சி, இதுதான் ஆன்சர். உரு என்ற சொல்லின் பொருள் அழகு. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். சிக்ஸ்டி ஃபோர், இதுவும் அதே தான், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். கிளை என்ற பொருளை கொண்ட சொல். கிளை என்ற பொருளை கொண்ட சொல் கொம்பு. ஸோ கிளை என்ற பொருளை கொண்ட சொல் என்ன? கொம்பு. ஆப்ஷன் பி நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நீங்கள் டென்த்து புக்கில் இருக்குது, இதை வந்து நீங்கள் பாருங்கள். கிளை என்ற பொருளை கொண்ட சொல், அதுக்கான பொருள் என்ன அப்படின்னா கொம்பு. அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடுக்க. செவ்விலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர், காப்பிய இலக்கியம் எபிக் லிட்ரேச்சர், பக்தி இலக்கியம் டெவோஷனல் லிட்ரேச்சர். ஸோ இதெல்லாம் கரெக்டு தான். நவீன இலக்கியம் அப்படின்னா ஃபோல்க் லிட்ரேச்சர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தப்பு. நவீன இலக்கியம் அப்படின்னா என்னென்னா மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்றது தான் கரெக்ட். Modern literature. So இது வந்து வராது. ஃபோல்க் லிட்ரேச்சர் நமக்கு கிடையாது. நவீன இலக்கியம் அப்படின்னா மாடர்ன் லிட்ரேச்சர். அப்போது தவறான இணை என்ன அப்படின்னா இதுதான், ந நவீன இலக்கியம் மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்னு வரணும். ஸோ இங்கே ஃபோல்க் லிட்ரேச்சர் அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபோல்க் லிட்ரேச்சருக்கான சரியான இணை என்ன அப்படின்னா ஃபோல்க் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது நாட்டுப்புற இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதையும் நீங்கள் பக்கத்தில் நோட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்டி ஃபைவ்க்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி. ஸோ இதுதான் வந்து தவறான இணை.
நெக்ஸ்ட்டு போயிடலாம். சிக்ஸ்டி சிக்ஸ் பாருங்கள். குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு அறிக. வெள்ளம் வெள்ளம். ஸோ இது நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வேர்டில் எந்த வெள்ளம் எதுக்கு வரும் அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ வெள்ளம் அப்படின்னா இனிப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னொரு வெள்ளம் வந்து ஓடும் நீர். ஓகேங்களா? இந்த வெள்ளம் ஃபஸ்ட்டு இருக்கிற வெள்ளம்க்கு இனிப்பு வரும், அடுத்து இருக்கக்கூடிய வெள்ளம் தான் ஓடும் நீரை குறிக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த வெள்ளம் சின்ன இல்லுக்கும் பெரிய இந்த இல்லுக்குமான வித்தியாசம். இந்த வெள்ளம் சின்ன இல்லு போட்டோன்னா இனிப்பை குறிக்கிறது, பெரிய இல்லு போட்டோம் அப்படின்னா ஓடும் நீர். ஸோ ஆப்ஷன் சி சிக்ஸ்டி சிக்ஸுக்கு கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்தது பாருங்கள், ஒரு பொருள் தரும் இரு சொற்களை தேர்ந்தெடுக்க. மாலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா பூ மாலை, மாலை பொழுது சொல்லலாமா? பூ மாலை அப்படின்னா பூவால் தொடுக்கக்கூடிய மாலை, அதுதான் பூ மாலை. அடுத்தது மாலை பொழுது. மாலை பொழுதையும் நம்ம என்னென்னு சொல்லுவோம்? மாலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் மாலை அப்படின்னா ஒன்று பூ மாலை, இன்னொன்று மாலை பொழுது. So option A. Next பாருங்கள், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வாடை காற்று. அது இங்கே பாருங்கள், கிழக்கிலிருந்து வீசும் காற்று. கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல். ஸோ கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல். அடுத்தது மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை காற்று. மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை காற்று. வடக்கிலிருந்து வீசும் காற்று தான் வாடை காற்று. இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை காற்று, தெற்கிலிருந்து வீசும் காற்று தென்றல் காற்று. ஸோ இதை நீங்கள் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், மேற் அதாவது வடக்கிலிருந்து வீசும் காற்று வடக்கு வாடை, அதேமாரி தெற்கிலிருந்து வீசும் காற்று தெற்கு தென்றல். ஸோ மீதி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது மற்றதெல்லாமே ஈஸி தான். இப்போது அடைப்புக்குள் உள்ள ச சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது வாடை காற்று அப்படிங்கிறது எதுக்கு வரும்? எதுக்கு? ஆப்ஷன் சி, வடக்கிலிருந்து வீசும் காற்று தான் வாடை காற்று. நோட் பண்ணிக்கோங்க, சிக்ஸ்டி எயிட்டுக்கு ஆப்ஷன் சி. அடுத்தது பாருங்கள், சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. உன் வீடு டேஷ் அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உன் வீடு எவ்விடம் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்போமா? வராது. ஸோ நமக்கு சிக்ஸ்டி நைன் ஆப்ஷன் ஏ வந்து தப்பு. அடுத்தது உன் உன் வீடு ஏன் அமைந்துள்ளது அப்படின்னு நம்ம கேட்க மாட்டோம். அடுத்தது பாருங்கள், உன் வீடு எங்கே அமைந்துள்ளது, இதுதான் கரெக்ட். உன் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்போம் இல்லையா? ஸோ அதுதான் ஆப்ஷன் சி. சிக்ஸ்டி நைனுக்கு ஆப்ஷன் சி, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது. அடுத்தது செவன்ட்டி பாருங்கள், நாயன்மார்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ சாரி, நாயன்மார்கள் டேஷ் பேர் அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஆன்சரும் சொல்லிட்டேன். ஸோ பாருங்கள், என்ன, ஏன், எத்தனை எப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான சரியான வினா சொல் என்னவாக இருக்கும்? நாயன்மார்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஸோ நாயன்மார்கள் எத்தனை பேர் அப்படின்னா மொத்தமாக அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கூட நமக்கு கொஷினாக கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஒரு விஷயத்தை படிக்கிறோம் அப்படின்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய அடுத்த மற்ற எல்லா டீட்டெயிலையும் நம்ம கவர் பண்ணி படிக்கிறது நல்லது. ஸோ நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர். அதே மாதிரி ஆழ்வார்கள், ஆழ்வார்கள் எத்தனை பேர் அப்படின்னு கூட கேட்பாங்க. ஆழ்வார்கள் மொத்தமாக பன்னிரெண்டு பேர். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஆழ்வார்கள் பன்னிரெண்டு பேர், நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர். ஸோ இங்கே வந்து நமக்கு வினா தான் கேட்டிருக்காங்க, நாயன்மார்கள் டேஷ் பேர். அப்போது எது கரெக்டாக இருக்கும்? எத்தனை பேர் அப்படின்னு நம்ம கேட்போம் ஒரு வினாவாக வந்து எழு கேட்கும் போது. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்ட். நெக்ஸ்ட்டு பாருங்கள், செவன்ட்டி ஒன், பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. முருகன் வந்தான். இது வந்து ஈஸி தான், நம்ம வந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். வந்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அப்போ அவன் ஏற்கனவே வந்துட்டான். ஸோ அப்போ அது என்னது? ஆப்ஷன் ஏ, இறந்த காலம். இதே முருகன் வருகிறான் அப்படின்னா வந்துக்கிட்டே இருக்கான், அப்போ நிகழ்காலம். இதே முருகன் வருவான் அப்படின்னா என்ன சொல்வோம்? எதிர்காலம். அவன் எதிர்காலத்தில் இனிமே தான் வருவான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அது வந்து எதிர்காலம். இங்கே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? முருகன் வந்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவன் ஏற்கனவே வந்துட்டான் அப்படிங்கிறதுனால இது இறந்த காலத்தை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து கரெக்ட். நெக்ஸ்ட்டு பாருங்கள், செவன்ட்டி டூ, எழுத்து வழக்கு தொடரை கண்டறி. இங்கே வந்து பேச்சு வழக்கில் கொடுத்துருப்பாங்க, நமக்கு எழுத்து வழக்கில் எது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். வாங்க சாமி வாங்க, இதெல்லாம் நம்ம பேச்சு வழக்கில் பேசுகிறது தான். இது அப்போ எழுத்து வழக்கு கிடையாது. அடுத்தது பாருங்கள், வாருங்கள் சுவாமி வாருங்கள். ஸோ இதுதான் வந்து நமக்கு என்னது? எழுத்து வழக்கு. வாருங்கள் சுவாமி வாருங்கள் அப்படி தான் நம்ம எழுதுவோம். இங்கே பாருங்கள், வாருங்க சாமி வாருங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். இங்கே பாருங்கள், வாங்கள் சாமி வாருங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து தப்பு. ஸோ நமக்கு கரெக்டான ஆப்ஷன் எது? ஆப்ஷன் பி, வாருங்கள் சாமி சுவாமி வாருங்கள். இதுதான் வந்து கரெக்ட். இதுதான் சரியான எழுத்து வழக்கும் கூட. நோட் பண்ணிக்கோங்க, செவன்ட்டி டூக்கு ஆப்ஷன் பி. அடுத்தது செவன்ட்டி த்ரீ, சரியான பேச்சு வழக்கு தொடரை காண்க. முன்னாடி நமக்கு எழுத்து வழக்கு கேட்டிருந்தாங்க, இங்கே நமக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னா பேச்சு வழக்கு கேட்குறாங்க. பாருங்கள், இதோ எழுப்புகிறேன். இது வந்து எழுத்து வழக்கில் எழுப்புகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எழுத்து வழக்கில் வரும். அடுத்தது பாருங்கள், இதா எழுப்புறேன், இதா எழுப்புறேன். ஸோ இதுதான் வந்து நமக்கு சரியான பேச்சு வழக்கு. இதை எழுப்புறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான். அடுத்தது இங்கே பாருங்கள், இதோ எழுப்புகின்றேன், இதுவும் வந்து எழுத்து வழக்கு. அதே மாதிரி ஆப்ஷன் டி பாருங்கள், இதோ எழுப்புகின்றேன். ஸோ இதுவும் வந்து நமக்கு எழுத்து வழக்கில் தான் வரும். ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். சரியான பேச்சு வழக்கு. நம்ம பேச்சு வழக்கப்படி பேசும்போது இந்த மாதிரி தான் வந்து பேசுவோம், இதான் எழுப்புறேன் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து நமக்கு கரெக்டான ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க.
செவன்ட்டி ஃபோர் பாருங்கள். செவன்ட்டி ஃபோரும் செவன்ட்டி ஃபைவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறுத்தற்குறிகள். நிறுத்தற்குறிகள் டாபிக் வந்து நம்ம படிச்சிருந்தா தான் நம்மளால் இந்த ரெண்டு கொஷின் செவன்ட்டி ஃபோரும் செவன்ட்டி ஃபைவும் அட்டன் பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டு கொஷினுமே எதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா கார்புள்ளி அப்படிங்கிற அதிலிருந்து தான் நமக்கு கேட்டிருக்காங்க. கார்புள்ளி, முக்காற்புள்ளி, அரைப்புள்ளி, இந்த மாதிரி நிறைய நிறுத்தற்குறிகள் இருக்குது. நிறுத்தற்குறிகளுக்காகவே நான் தனியாக வீடியோ வந்து மேக் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இப்போ நம்ம இந்த நிறுத்தற்குறிகள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கார்புள்ளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ரூல்ஸ்லாம் இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு புக்கில் இருந்து எடுத்து கட் ஷார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு இந்த கொஷினுக்குள்ளார நம்ம போகலாம். இங்கே கொடுத்துருக்காங்க கார்புள்ளி. ஸோ இதுக்கான ஒரு சில ரூல்ஸ்லாம் இருக்குது, எந்த இடத்துல நம்ம கார்புள்ளி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த அஞ்சுத்தையும் நான் வந்து உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன் பாருங்கள். பொருள்களை எண்ணும் இடங்களில் கார்புள்ளி வரும். ஏதோ ஒரு பொருளை நம்ம எண்ணுறோம் அப்படிங்கிறப்போ இங்கே நடுவில் வந்து நம்ம இந்த கார்புள்ளி யூஸ் பண்ணோம். இங்கே பாருங்கள், எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகியன ஐந்திணைகள். அப்போது நம்ம அந்த ஐந்திணைகளையும் எழுதும் போது எப்படி எழுதுவோம்? குறிஞ்சி நடுவில் என்ன பண்ணுவோம்? கமா போடுவோம். அதை தான் கார்புள்ளின்னு சொல்கிறோம் நம்ம. குறிஞ்சி, கார்புள்ளி, முல்லை, அதுக்கு பக்கத்தில் ஒரு கார்புள்ளி, மருதம், நெய்தல், பாலை, இது எல்லாத்துக்கும் நடுவில் நம்ம கார்புள்ளி போட்டு பயன்படுத்தி எழுதுவோம். ஸோ அதை தான் சொல்கிறாங்க, பொருள்களை எண்ணும் இடங்களில் கார்புள்ளி வரும். அதே மாதிரி வேறு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? நிலம், நீர், காற்று, ஆகாயம், இதெல்லாம் வந்து நம்ம சொல்லும்போது இந்த ஐம்பூதங்கள் சொல்லும்போது என்ன பண்ணுவோம்? நடுவில் கமா போட்டு எழுதுவோம். இந்த மாதிரி எந்த பொருள்களையெல்லாம் நம்ம எண்ணுற மாதிரி வருதோ அந்த இடங்களில் நம்ம கார்புள்ளி பயன்படுத்துவோம். ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ரூல் கார்புள்ளியில். அடுத்தது ரெண்டாவது எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கடிதத்தில் விழி முன் கார்புள்ளி வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ விழி அப்படின்னா என்னென்னா, இப்போது அண்ணன் அப்படின்னா அண்ணா, அடுத்தது புலவர் அப்படின்னா புலவரே அப்படின்னு சொல்லிட்டு பெயர்களை திரித்து சொல்லும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கார்புள்ளி யூஸ் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், அன்புள்ள நண்பா, அன்புள்ள நண்பன் அப்படின்றதுக்கு பதிலாக இங்கே அன்புள்ள நண்பா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த மாதிரி பெயர்கள் திரியும் பொழுது நம்ம விழி அப்படின்னு அதை சொல்லுவோம். அதுக்கு முன் வந்து கார்புள்ளி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடிதத்தில் விழி முன் கார்புள்ளி வரும். அடுத்தது பாருங்கள், வினையெச்சங்களுக்கு பின் கார்புள்ளி வரும். பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். வினையெச்சங்களுக்கு பின் கார்புள்ளி வரும். இங்கே பாருங்கள், சென்று, இந்த சென்று அப்படிங்கிறதுல ரூ இருக்குது பார்த்தீங்களா? ரூ வந்து என்னது? ஊ சவுண்டில் முடியுது. அப்போது நமக்கு தெரியும் ஊ ஈல முடிஞ்சாலே அது வினையெச்சம் அப்படின்ட்டு. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? வினையெச்சங்களுக்கு பின் கார்புள்ளி வரும். அப்போது இது வினையெச்சம். இந்த வினையெச்சத்துக்கு பின் இங்கே பாருங்கள் காற்புள்ளி வந்திருக்கு, கமா வந்திருக்கு. அப்போது இது கரெக்ட். வினையெச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும். ஸோ இதுவும் வந்து ஒரு ரூல், தேர்ட் ரூல் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொழிலன் தோட்டத்திற்கு சென்று, சென்று ரூ, அப்போது அது வந்து ஊ அப்படிங்கிற சவுண்டில் வருது. அதனால் அது வினையெச்ச விகுதி, வினையெச்சம். அந்த வினையெச்சத்துக்கு பின்னாடி காற்புள்ளி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்திருக்கு பாருங்கள், சென்று காற்புள்ளி வாழை இலை பறித்து வந்தான். அப்போது நீங்கள் தெரிஞ்சுக்கணும், வினையெச்சம் எங்கெல்லாம் வருதோ அதுக்கு பின்னாடி காற்புள்ளி வரும். நமக்கு ஸ்டேட்மெண்ட் கொஷின் மாதிரி கூட கேட்பாங்க, வினையெச்சங்களுக்கு முன் காற்புள்ளி வரும்னு கொடுத்துருவாங்க. அப்போ அது தப்பு. இந்த ரூல்ஸ்லாம் நீங்கள் படிச்சிருந்தால் மட்டும்தான் தெரியும் வினையெச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அடுத்தது பாருங்கள், மேற்கோள் குறிகளுக்கு முன் காற்புள்ளி வரும். நம்ம எங்கேயாவது இந்த கொட்டேஷன் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை தான் சொல்கிறாங்க, மேற்கோள் குறிகளுக்கு முன் காற்புள்ளி வரும். இங்கே பாருங்கள், குழந்தை நிலவை பார்த்து நிலா நிலா ஓடி வா என்று பாடியது. நிலா நிலா ஓடி வா அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துட்டு இங்கே வந்து இங்கே இந்த மிரட்டு மேற்கோள் குறிகள் கொடுத்துருக்காங்க. அப்போது அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க, காற்புள்ளி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருக்கா பாருங்கள், இதோ இங்கே இருக்குது. மேற்கோள் குறிகளுக்கு முன்னாடி இந்த இடத்துல காற்புள்ளி கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் காற்புள்ளி காற்புள்ளி பயன்படுத்துறதுல ஒரு ரூல்ஸ். ஸோ இது வந்து நாலாவது. அடுத்தது அஞ்சாவது பாருங்கள், முகவரியில் இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளின் இறுதியில் காற்புள்ளி வரும். இப்போ நீங்கள் முகவரி நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ச ஆண்டாள் ஃபஸ்ட்டு நம்ம பேர் எழுதுவோம், அடுத்தது நம்ம வீட்டு டோர் நம்பர் எழுதுவோம், அடுத்தது நம்ம எந்த தெருவில் வசிக்கிறோம்னு எழுதுவோம், கடைசியாக நம்ம எந்த ஊருங்கிறத எழுதி முடிப்போம். அப்போது பேருக்கு பக்கத்தில் கமா, நம்ம வீட்டு நம்பருக்கு பக்கத்தில் கமா போடுவோம், காமராஜர் தெரு அது போட்டு கமா காற்புள்ளி போட்டு கடைசியாக திருவள்ளூர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிக்கும் போது என்ன பண்ணுவோம், முற்றுப்புள்ளியோடு முடிப்போம். அப்போது அதுக்கு முன்னாடிலாம் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம், காற்புள்ளி யூஸ் பண்ணுறோம். அதுதான் சொல்கிறாங்க, முகவரியில் இறுதி வரி நீங்க. இறுதி வரின்னா என்னது, இந்த திருவள்ளூர் அப்படின்னு முடிக்கிறோம்ல, இதுதான் இறுதி வரி. இந்த இறுதி வரி நீங்க ஏனைய வரிகள், ஏனைய வரிகள் அப்படின்னா இதுதான், இந்த ஏனைய வரிகள் அனைத்தும் இறுதியின் காற்புள்ளி வரும். ஸோ இங்கெல்லாம் காற்புள்ளி வந்திருக்கு இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. இந்த லாஸ்ட்டு வரி நீங்க மீதி இருக்கக்கூடிய இந்த ஏனைய வரிகளில் காற்புள்ளி வரும். ஸோ இந்த அஞ்சு ரூலும் தெரிஞ்சாதான் உங்களுக்கு காற்புள்ளி ரிலேட்டடாக எக்ஸாமில் உங்களுக்கு நிறுத்தற்குறியில் கொஷின் கேட்டாங்கன்னா ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இப்போ வாங்க நம்ம அந்த கொஷின்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறது அப்படின்னாலே எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ செவன்ட்டி ஃபோர் பார்க்கலாமா? பாருங்கள், சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக.
யாழினி நிலாவிடம் நாளை சென்னைக்கும் போகலாம் என்று கூறினாள். இங்கே பாருங்கள், யாழினி நிலாவிடம் நாளை சென்னைக்கு போகலாம் என்று கூறினாள். நம்ம சொன்ன அந்த அஞ்சு ரூலில் ஏதாவது ஒன்று இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், யாழினி நிலாவிடம் நம்ம அங்கே பார்த்தோம் மேற்கோள் குறிகளுக்கு முன்னாடி காற்புள்ளி வரும் அப்படின்ட்டு. யாழினி நிலாவிடம் காற்புள்ளி நாளை சென்னைக்கு போகலாம் என்று கூறினாள். ஸோ அப்போது இதுதான் கரெக்ட், ஆப்ஷன் சி. நம்ம அங்கே பார்த்துருந்தோம் மேற்கோள் குறிகளுக்கு முன்னால் காற்புள்ளி வரும் அப்படின்ட்டு. ஸோ இது ஆப்ஷன் சி கரெக்ட். அடுத்தது பாருங்கள். ஸோ கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அந்த நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொன்னேன் இல்லையா நிறுத்தற்குறி, அதை வந்து நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக வந்து உங்களுக்கு புரியும். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. ஸோ அதுக்கு தான் நான் சொன்னேன், இதை நம்ம பார்த்துட்டோம், அதை நம்ம பார்த்துட்டோன்ட்டோம் அப்படின்னா இது உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு அதை பார்த்துடலான்னு சொன்னேன். இதையும் பாருங்கள், சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கன. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம சொல்லியிருந்தோம் ஏதாவது ஒன்று எண்ணும் எண்ற மாதிரி வருது அப்படின்னா அங்கே நம்ம காற்புள்ளி பயன்படுத்துவோம் அப்படின்னு. சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், நடுவில் காற்புள்ளி வருமா? என்ற மாதிரி இல்லை இருக்குது. கொல்லி ஒருத்தர், வெற்பன் ஒருத்தர், மலையமான் ஒருத்தர் போன்றவை குறிப்பிடத்தக்கன அப்படின்னு சொல்லியிருக்காங்க சேரர்களினுடைய பட்டப்பெயரில். கொல்லி, வெற்பன, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கன. ஸோ இதில் வந்து நமக்கு இங்கே கொல்லிக்கு பக்கத்தில் காற்புள்ளி இருக்குது. அடுத்தது வெற்பனுக்கு பக்கத்தில் இருக்கா அப்படின்னா இல்லை, இங்கே வரணும். மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கன. ஸோ இங்கே பாருங்கள் எங்கே அது கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள். சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் இதோ இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று தான். சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன் காற்புள்ளி இருக்குது, மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கன. ஸோ இது வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஒன்றாவே நம்ம பார்த்துருப்போம். எந்த ஒன்றுத்தை வந்து நமக்கு எண்ற மாதிரி வருதோ, எந்த பொருள்களையாவது எண்ற மாதிரி வந்தது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம நடுவில் காற்புள்ளி பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ செவன்ட்டி ஃபைவுக்கு ஆப்ஷன் ஏ. ஸோ இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் டே சிக்ஸ் வீடியோவில் நம்ம அடுத்து இருக்கக்கூடிய கொஷின்ஸை கண்டினியூ பண்ணலாம். செவன்ட்டி சிக்ஸ்லேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இந்த லாஸ்ட்டு ரெண்டு கொஷின் வந்து உங்களுக்கு லைட்டாக புரியாத மாதிரி இருக்கும். ஸோ வீடியோவை நீங்கள் அந்த இந்த ரெண்டு கொஷினை மட்டும் கொஞ்சம் நிறுத்தி ஸ்டாப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, நிதானமாக பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ அந்த நிறுத்தற்குறி ஸ்க்ரீன்ஷாட் வந்து நான் எடுக்க சொன்னேன் இல்லையா, அது எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் தான் உங்களுக்கு அதை வந்து கொடுத்துருப்பாங்க. நிறுத்தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அந்த பேஜ் நம்பரோட தான் வந்து நான் உங்களுக்கு காட்டி சொல்லியிருப்பேன். அந்த பேஜ் நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த பேஜில் வந்து நீங்கள் எயித்து புக்கில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்.
ஸோ இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு டே சிக்ஸ் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.